Kumar PM சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், காப்பிரைட் நம்ம வீடியோக்கு வந்திருக்கா இல்லையா எப்படி செக் பண்ணுவது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள் போவதற்குள் காப்பிரைட் என்றால் என்ன அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாம் சொந்தமாக வீடியோ எடுத்து போட்டால் அதுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஆனால் கூகுள் இருந்தோ ஃபேஸ்புக்கில் இருந்தோ இன்ஸ்டாவில் இருந்தோ நாம் ஒரு வீடியோவை டவுன்லோடு பண்ணி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணால் அதுக்கு கண்டிப்பாக காப்பிரைட் வரும். அந்த வீடியோ சொந்தக்காரர் காப்பிரைட் கொடுப்பாங்க. நாம் ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டிருப்போம். ஆனால் பேக்ரவுண்டில் சாங் செலெக்ஷன் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த சாங்க்கு ஓனர் யாரோ அவரும் காப்பிரைட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவுக்கு காப்பிரைட் வந்திருக்கா இல்லையா எப்படி செக் பண்ணுவது பார்ப்போம். முதலில் YT studio app open பண்ணிக்கோங்க. உங்கள் சேனல் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டல் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ, எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எத்தனை மணி நேரம் நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் ஆகிருக்காங்க, இது லாஸ்ட்டு 20 டேஸ்க்கு காட்டும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கண்டென்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம போட்டிருக்க வீடியோ பேஜுக்கு போய்விடும். இதுபோல் ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் டாப்பில் பார்த்தா நம்ம போட்டிருக்க வீடியோ, ரெண்டாவது காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ, மூன்றாவது பார்த்தாக்கா நம்ம லைவ் வீடியோ. ஃபஸ்ட் நம்ம வீடியோவை செக் பண்ணலாம். மேலே நான் ரவுண்டு மார்க் போட்டிருக்கேங்க பாருங்கள், அதில் வியூ ஆல் அதை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ பேஜ் ஓப்பன் ஆகும். நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ மேலே காட்டும். அந்த வீடியோ மேலே கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வீடியோவுக்கு காப்பிரைட் செக் பண்ணுமோ அந்த வீடியோ மேலே கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோக்கான டீட்டெயில்ஸ் இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்ரக்ஷன், அதில் நன்னுன்னு இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுவே ரிஸ்ட்ரக்ஷனில் காப்பிரைட் பாலிசி இல்லைன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இதில் காப்பிரைட் பாலிசி வந்தால் உங்கள் சேனலுக்கு எந்த எஃபெக்டும் வராது. ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய அந்த பெனிஃபிட் அது உங்களுக்கு வராது. வியூஸ் வராது, வாட்ச் ஹவர்ஸ் வராது, அது கூட அதுக்கான அமௌண்ட்டு உங்களுக்கு வராது. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் உங்களுக்கு ஆட் ஆகும். இரண்டாவது வந்திருக்கும் காப்பிரைட் ஸ்ட்ரைக், இது வந்தால் உங்கள் சேனலுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். என்னென்ன எஃபெக்ட் கொடுக்கும் வாங்க பார்க்கலாம்.
காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தால் 90 டேஸ் உங்கள் சேனலில் பாதிக்கும். அதேபோல் உங்களுக்கு வர வேண்டிய வியூஸ் குறையும். ஒரு சேனலுக்கு 3 காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரலாம். 3 காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்த பிறகு மீண்டும் ஒரு காப்பி ஸ்ட்ரைக் வந்தால் உங்கள் சேனல் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் புது சேனல் தான் ஓப்பன் பண்ணணும். காப்பிரைட் கிளைம் எத்தனை வேணாலும் வரலாம். ஆனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் 3 தான் இருக்க வேண்டும். அதுக்கு மேலே உங்கள் சேனல் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் உங்கள் சொந்த வீடியோ சொந்த முயற்சியில் போடுங்க. உங்கள் சேனலுக்கு எந்த ப்ராப்ளம் எப்பவுமே வராது. இதேபோல் நீங்கள் ஷார்ட் வீடியோ, லைவ் வீடியோ ஒவ்வொரு வீடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். காப்பிரைட் வராமல் இருக்க நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஃபஸ்ட் அன்லிஸ்டடில் அப்லோட் பண்ணுங்கள். 5 மினிட்ஸ் அப்புறம் ஒயிட் ஸ்டுடியோவில் போய் அந்த வீடியோவை இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். ஒயிட் ஸ்டுடியோவில் ரிஸ்ட்ரக்ஷன் நன்னன் வந்தால் நீங்கள் அந்த வீடியோவை அன்லிஸ்டிலேருந்து பப்ளிக்காக மாற்றிக்கங்க. Okay friends, careful, thank you. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.